இந்து மதத்தில் சக்தி வாய்ந்த பத்து கடவுள்கள். மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்திதான் கடவுள் என்று நாம் நம்புகிறோம். அப்படி இந்து புராணங்களில் சொல்லப்பட்டுள்ள பத்து சக்தி வாய்ந்த கடவுள்களைப் பற்றியும் அவர்களின் சக்திகளை ஒப்பிட்டும் இந்த காணொளியில் விளக்குகிறார்கள். கடைசியில் சொல்லப்படும் கடவுளின் சக்தி உங்களை உண்மையிலேயே ஆச்சரியப்படுத்தும். ஒன்று. யமதர்மன் சக்தி ஐம்பத்தைந்து விழுக்காடு. யமதர்மன் என்ற பெயரைக் கேட்டாலே பயம் வரும். ஆனால் அவர் நாம் நினைப்பது போல ராட்சசனோ அரக்கனோ கிடையாது. இவர்தான் மரணத்தின் கடவுள். மனிதர்களின் ஆயுட்காலம் முடிந்ததும் பாவம் செய்தவர்களுக்கு பயங்கர உருவத்திலும் புண்ணியம் செய்தவர்களுக்கு சாந்தமான உருவத்திலும் காட்சி கொடுப்பார். புண்ணியம் செய்தவர்களை பிரம்மலோகத்திற்கு அனுப்புவார். சுவாரஸ்யமாக கருட புராணத்தில் விஷ்ணு பகவான் யமதர்மர் ஒரு ஜீவனை அழைத்துச் செல்லும்போது தன்னுடைய சிம்மாசனத்திலிருந்து எழுந்து நின்று வழி அனுப்புவார் என்று சொல்லியிருக்கிறார். அடர்ந்த கருப்பு நிறம், சிவந்த கண்கள், பெரிய மீசை இவருடைய தோற்றம். ஒரு கையில் கடாயுதமும் மறுகையில் பாசக்கயிறும் வைத்திருப்பார். எருமைதான் இவருடைய வாகனம். இரண்டு. சரஸ்வதி தேவி சக்தி அறுபது விழுக்காடு. முப்பெரும் தேவியரில் ஒருவரான சரஸ்வதி தேவி கல்விக்கான தெய்வம். இவருடைய அறிவாற்றலுக்கு முடிவே இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா இசையும் இவரால்தான் படைக்கப்பட்டது. கல்விக்காக காயத்ரி, சாவித்ரி என அவதாரங்கள் எடுத்தார். பிரம்மாவின் மனைவி இவர்தான். ராமாயண காலத்தில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்தது. கும்பகர்ணன் பிரம்மதேவனை நோக்கி தவம் இருந்து இந்திரனின் இந்திராசனம் வேண்டும் என்று கேட்கப் போனான். அப்பொழுது சரஸ்வதி தேவி தன் சக்தியால் அவனது பேச்சை மாற்றி இந்திராசனம் என்பதற்கு பதிலாக மித்ராசனம், தூங்கும் வரம் என்று சொல்ல வைத்துவிட்டார். இதனால்தான் கும்பகர்ணன் ஆறு மாதம் தூங்கியும் ஆறு மாதம் விழித்தும் இருப்பான். மூன்று. இந்திரன் சக்தி அறுபத்தைந்து விழுக்காடு. முப்பத்து மூன்று முக்கோடி தேவர்களுக்கே தலைவன் இந்திரன்தான். இவர்தான் தேவலோகத்தின் அதிபதி. இந்து புராணங்களின்படி எல்லா கடவுள்களையும் வழிநடத்துபவர் இவரே. ஒரு காலத்தில் வெதர் ரிப்போர்ட் போன்ற எந்த தொழில்நுட்பமும் இல்லை. அப்போதெல்லாம் சித்தர்கள் தியானத்தின் மூலம் பெற்ற லகிமா சக்தியால் வானில் பறந்து மேகங்களைக் கண்டு மழை வருமா வராதா என்று கண்டுபிடிப்பார் இந்திரன். அதனால் தமிழ் மக்கள் இவரை விவசாய கடவுளாக போற்றுகிறார்கள். இவருடைய இருப்பிடம் சொர்க்கம், ஆயுதம் வஜ்ராயுதம். நான்கு. ஹனுமான் சக்தி எழுபது விழுக்காடு. ஹனுமான் அஞ்சனை தேவி மற்றும் வாயு பகவான் சேர்ந்து பெற்ற வானர வீரன். இவருக்கு மாருதி என்ற பெயரும் உண்டு. சிறுவயதிலேயே சூரியனை பழம் என்று நினைத்து பறந்து சென்ற சக்தி இவருக்கு இருந்தது. ராமாயண போரில் லட்சுமணன் மயங்கி உயிருக்கு போராடிய போது சஞ்சீவினி மலையையே தூக்கி வந்தவர் ஹனுமான் மட்டும்தான். இவர்தான் ராமனை விட ராமநாமம் பெருசு என்று சொன்னவர். சாகா வரம் பெற்ற சிரஞ்சீவி என்பதால் இப்பவும் கைலாய மலையில் உயிரோடு இருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. ஐந்து. முருகன் சக்தி எண்பத்தைந்து விழுக்காடு. முருகனுக்கு சரவணன், கார்த்திகேயன், குமரன் என பல பெயர்கள் உண்டு. சிவபெருமான் மற்றும் பார்வதியின் இரண்டாவது மகன் இவர். சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து பிறந்ததால் சிவனின் பல சக்திகள் இவருக்கு உண்டு. இவரை போர்க்கடவுள் என்றும் அழைப்பார்கள். வேல் இவருடைய ஆயுதம், மயில் வாகனம். சூரபத்மன் என்ற அரக்கன் சிவபெருமானின் வம்சத்தில் பிறந்தவர்களால் மட்டுமே தன்னை அழிக்க முடியும் என்ற வரம் பெற்றான். ஆணவத்தில் ஆடிய அவனை அழிக்கச் சென்ற முருகன் போரில் அவன் மரமாக மாறியபோது தன் வேலால் இரண்டாக வெட்டி அவனைச் சேவலாக மாற்றி தன்னுடைய வெற்றிக் கொடியில் வைத்தார்.
ஆறு. பிரம்மதேவன் சக்தி தொன்னூறு விழுக்காடு. இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் படைப்பவர் இவர்தான். எந்த உயிர் எப்போது உருவாக்க வேண்டுமென்பதை இவர்தான் முடிவு செய்வார். படைக்கும் கடவுள் மட்டுமின்றி நம் தலை எழுத்தையே எழுதுபவரும் பிரம்மாதான். ஆனால் பிரம்மாவை யாரும் வணங்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா? சத்ருபா என்ற அழகிய பெண் கடவுளை இவர் உருவாக்கினார். அவளை அவர் ஆசைப்பட்டு பின்தொடர ஆரம்பித்தார். இதைக் கண்ட சிவன் கோபப்பட்டு பிரம்மனின் ஐந்தாவது தலையை வெட்டி இவரை யாரும் வணங்கக்கூடாது என்று சபித்தார். இவருடைய ஆயுதம் பிரம்மாஸ்திரம். ஏழு. பார்வதி தேவி சக்தி நூறு விழுக்காடு. சிவபெருமானின் மனைவி பார்வதி தேவி இவரே சக்தியின் வடிவம். இந்த உலகத்தில் தீய சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாகும்போது பார்வதி தேவிதான் துர்க்கை, காளி, அன்னபூரணி என பல பயங்கரமான சக்தி வடிவங்களை எடுப்பார். மொத்தம் பத்தொன்பது அவதாரங்கள் எடுத்தார். மகிஷாசுரன் என்ற அரக்கன் பெண்களைத் தவிர வேறு யாரும் தன்னை கொல்லக்கூடாது என்று வரம் வாங்கினான். அதனால் சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளும் தங்களுடைய சக்தியைச் சேர்த்து பார்வதிக்கு கொடுக்க அவர் துர்க்கை தேவியாக அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்தார். அந்த சமயத்தில் கோபத்தால் காளி அவதாரம் எடுத்து ருத்ர தாண்டவம் ஆடினார். எட்டு. கணபதி விநாயகர் சக்தி நூற்று ஐம்பது விழுக்காடு. கணபதி, பிள்ளையார், யானைமுகன் என பல பெயர்கள் இருந்தாலும் இந்த உலகத்தில் முதலில் வணங்கப்பட வேண்டிய கடவுள் விநாயகர் மட்டும்தான். பார்வதி தேவி மஞ்சளில் ஒரு சிலையை செய்து உயிர் கொடுத்தவர் இவர். ஒரு நாள் பார்வதி தேவி குளிக்கச் சென்றபோது விநாயகரை காவலாக வைத்தார். அப்போது அங்கு வந்த சிவபெருமானை உள்ளே செல்ல விடாமல் விநாயகர் தடுக்க கோபமடைந்த சிவன் திரிசூலத்தால் விநாயகரின் தலையை வெட்டினார். பார்வதி தேவியின் கோபத்தைக் கண்ட சிவன் வடக்கு முகமாக படுத்திருந்த ஒரு யானையின் தலையைக் கொண்டு வந்து விநாயகருக்கு பொருத்தி மீண்டும் உயிர் கொடுத்தார். இவருடைய ஆயுதம் பரசு, வாகனம் எலி. ஒன்பது. விஷ்ணு பகவான் சக்தி ஆயிரம் விழுக்காடு. இந்த பிரபஞ்சத்தை காக்கும் கடவுள் இவர்தான். உலகத்தில் அதர்மம் தலைவிரித்தாடும் போதெல்லாம் இவர் தர்மத்தை நிலைநாட்டுவார். ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர், வாமனன் என மொத்தம் இருபத்து நான்கு அவதாரங்களை எடுத்துள்ளார். பாற்கடலில் ஆதிசேஷன் மேல் இருப்பார். அழிக்க முடியாத சுதர்சன சக்கரம் இவருடைய ஆயுதம். இந்த சக்கரத்தை பெறுவதற்காக ஒரு சமயம் தேவர்களுக்கு உதவ ஆயுதம் இல்லாத விஷ்ணு சிவனை நோக்கி தவம் இருந்து தினமும் ஆயிரம் தாமரை மலர்களால் ஓம் நமசிவாய என்று சொல்லி வணங்கினார். ஒரு நாள் பக்தியை சோதிக்க சிவன் ஒரு மலரை மறைத்துவிட விஷ்ணு தன் கண்ணையே தாமரை மலருக்கு பதிலாக பறித்து சமர்ப்பிக்கச் சென்றார். அதை பார்த்து மனமுருகிய சிவன் விஷ்ணுவுக்கு சுதர்சன சக்கரத்தை ஆயுதமாக கொடுத்தார். பத்து. சிவபெருமான் சக்தி அளவிடற்கரியது. சிவன்தான் இருக்கும் எல்லா கடவுளுக்கும் முதன்மையானவர். இவருடைய சக்திக்கு எல்லை என்பதே கிடையாது. இவர் நினைத்தால் பிரபஞ்சத்தை உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். இதுவரை மொத்தம் பத்தொன்பது அவதாரங்களை எடுத்துள்ளார். அதில் ஹனுமான் அவதாரமும் ஒன்று. பாற்கடலை கடைந்தபோது ஒட்டுமொத்த உலகத்தையும் அழிக்கக்கூடிய ஆலகால விஷம் வெளியே வந்தது. அதை பார்த்து பயந்த தேவர்களை காப்பாற்ற சிவபெருமான் அந்த விஷத்தை குடித்தார். அந்த விஷம் உடலுக்குள் பரவாமல் இருக்க பார்வதி தேவி சிவனின் கழுத்தை பிடித்ததால் விஷம் தொண்டையிலேயே நின்று சிவனின் கழுத்து நீல நிறமாக மாறியது. இதனால் இவருக்கு நீலகண்டன் என்ற பெயர் வந்தது. சிவபெருமானின் சக்திக்கு அளவே கிடையாது. இந்த காணொளியில் நீங்கள் பார்த்த பத்து கடவுள்களில் உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்று நீங்கள் கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள்.